Sarvam TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பிரதானமாக நிறைய ஆலயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம பிரத்யோகமாக சார் என் நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயம், ஏற்கனவே நம்ம இதில் 12 ராசிகளுக்கு உண்டான ஆலயங்கள். இது வருட பலன்களாக இல்லாமல் எப்போவுமே இந்த ஆலயத்துக்கு போனால் இந்த பலனை நீங்கள் அனுபவிச்சிடலாம் அப்படிங்கிறக்க 12 ராசிகளுக்கு உண்டானது கொடுத்துருந்தோம். இப்போது 27 நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயங்கள். இதில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, சார் நான் அந்த கோயிலுக்கெல்லாம் நான் போயிடுறேன், ஆனாலும் ஏதோ எனக்கு தடங்களாக இருக்குன்னா அந்த தானம் என்ன மாதிரி தானம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பதிவு தான் இந்த நிகழ்வு. வந்து நீங்கள் நம்ம சேனலை தவிர வேறு எதுலேயுமே பார்த்துருக்கவும் முடியாது, கேட்கவும் முடியாத ஒரு அதி அற்புதமானது. நேயர்கள் அனைவரும் இதை நோட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மற்றும் உங்கள் சார்ந்தவர்களுக்கும் இந்த நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும், மாறாக சுப பலன்களை கொடுக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படிம்பாங்க. யார் நமக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களை வணங்கும் பொழுது அது நவகிரகமாக இருந்தாலும் கூட அது நமக்கு ஒரு நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை. அதற்காக தான் ஆலயங்கள் நவகிரகங்கள் அப்படின்னு நம்ம கோபமாக சொன்னால் கூட அது கூட கோயிலில் இருக்கும் பொழுது நம்ம நவ தெய்வங்களை பார்க்கணும். ஆனால் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அவங்க கிரகங்கள்னு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நவ தெய்வங்களுக்கு உண்டான ஆலயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 9 கிரகங்கள் வரும். இந்த 9 கிரகங்களுக்கு ஒரு பிரத்யோகம் என்ன அப்படின்னா 27 நட்சத்திரம் வரும். அதில் பாதம் அப்படின்னு எடுக்கிறப்போ 1, 2, 3, 4 பாதங்களுக்கு ஒரு நட்சத்திரம் வர்றதா சாஸ்திரத்தில் இருக்குது. ஸோ இந்த 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்களில் ஐக்கியமாக இருக்கக்கூடிய தன்மையும், அது எந்த பாதமாக இருந்தாலும் எந்த ராசியில் உட்கார்ந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ஆலயங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். திருவாதிரை நட்சத்திரம், திரு ஆதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்கள் ராகுவோடைய நட்சத்திரத்தை குறிக்கும். இருந்தாலும் கூட சார் ராகுவா அப்படின்னு பயப்படுறதெல்லாம் விட்டு விட்டு இந்த திருவாதிரை நட்சத்திரங்கள் வாழ்க்கையில் ஆனந்தமாக இருக்கணும். பெரும்பாலும் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு காலதாமத திருமணம் அல்லது புத்திர பாக்கியம் தள்ளி கொண்டு லேட்டாக புத்திர பாக்கியம் உண்டு. தொழில் துறையில் உழைத்த காசு கைக்கு வராது, நம்ம கீழே இருக்கலாம் முன்னுக்கு போயிட்டால் நம்ம இன்னும் செட்டில் ஆகாத அப்படிங்கிற தன்மை, தாயாருடைய உடல்நிலைகள் பாதிப்பு, நிறைய படித்திருந்தாலும் படிப்புக்கு தகுந்த வேலையில் போகாமல் சுமார் 60-70 வயதுக்கு மேலே தனக்கு கூட பிறந்தவனால் தொல்லை துயர அவஸ்தை அனுபவிக்கிறது. அதுலேயும் தன்னுடன் கூட பிறந்த கடைசியில் இருக்கிறவங்கனால தான் திருவாதிரைக்கு இடைஞ்சல் வருது. இதெல்லாம் பொது பலனாக சொல்லப்பட்டிருக்குது. இப்படிப்பட்டவங்க பிரத்யோகமாக இவங்களுக்கு சைனஸ் அலர்ஜி சம்மந்தப்பட்ட ஒரு சில பேர்த்துக்கு தொல்லைகளும் இருக்கும். சார் என்ன சார் செய்யலாம் கிடந்து திருவாதிரை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பிரத்யோகமாக சிதம்பரம் அம்பலவாணனை பாருங்கள், வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். அவன் பேர் என்ன தெரியுமா? அம்பலவாணன் அப்படின்னு அவனை சொல்கிறோம். தில்லை அம்பலவாணன் அது. ஆனால் அவன் பேர் ஆனந்த நடராஜ மூர்த்தி அப்படின்னு பேர். அவன் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறானா. வாழ்க்கையில் ஆடாத ஆட்டம் ஓடாத ஓட்டம்லாம் பண்ணிட்டேன் சார், என்ன சார் செய்கிறங்கிறாங்கன்னா சிதம்பரம் நடராஜரை பார்த்துனா அடங்கி போயிருமா. கடந்து தன் வாழ்க்கையில் இவ்வளோ நாள் இப்படி இருந்துட்டோன்னு உணர்ந்து இயற்கைக்கு திரும்பக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறவன். தான் மட்டும் ஆனந்தமாக இல்லாமல் தன்னை வர்றவங்களுக்கும் ஆனந்தத்தை கொடுக்கிறவன். ராகுனால் ஒரு சில உடலில் உபாதைகள் தொந்தரவுகள்லாம் ஏற்பட்டிருந்தாலும் கூட இந்த நடராஜருடைய அனுகிரகத்தினால், ஏன்னா நடராஜரை அங்கே உடலில் இருக்கக்கூடிய எத்தனை எலும்பு எத்தனை நரம்பு அப்படிங்கிற மாதிரி தங்கக்கூரை வெய்தப்பட்டிருக்கக்கூடிய தன்மை. அந்த பெண்கள்னால அல்ல அவஸ்தை. பெண்கள் கல்யாணம் பண்ணிட்டே சார் நான் அடங்கி போனாலும் ஒன்று கேட்கல சார்னு சொல்கிறவங்க எதுவாக இருக்கட்டும் நடராஜரை போய் சரணடை அம்பலவாணனை பாருங்கள், வாழ்க்கை அற்புதமாக மாறும். இந்த அம்பலவாணன் அப்படின்னு சொல்லக்கூடிய தில்லை ஆனந்த கூத்தன் இருக்கிறான் இல்லையா, இதை திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மார்கழி திருவாதிரைக்கு தான் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எப்போ வேணால் போய் பார்க்கலாம். கடந்து ஒரு வாழ்க்கையில் செட்டில்மெண்ட் வேணுமா, என் வாழ்க்கையில் எல்லாம் இருக்குது சார், காசு இருக்குது, கார் இருக்குது, பணம் இருக்குது, எனக்கு நிம்மதியே இல்லை சார்னு சொல்கிற புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களே, பிரத்யோகமாக ராகு கேது சாயா கிரகங்கள் சொல்லப்பட்டிருக்குது. இந்த ராகு கேதுக்கு வந்து எந்த நாள் நட்சத்திரம்னு ஒரு தோராயணமாக சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வேலைன்னு சொல்லப்பட்டிருந்தாலும் நீங்கள் அம்பலவாணனை பார்ப்பதற்கு நேரங்காலம் கிடையாது. இருந்தாலும் ராகு கால வேலையில் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இந்த தில்லை கூத்தனை சேவிச்சா வாழ்க்கையில் உங்களை மாதிரி வெற்றி பெறுறவங்க யாருமே இல்லை. ஏன்னா அவன் ஆனந்தமாக இருக்கிறான். ராகு காலத்தில் போகிறப்ப ராகு வந்து தன்னை ராகு பிரம்மாண்டமான வாழ்க்கையை கொடுக்குறவன். அந்த ராகு மனம் குளிர்ந்துருவானா, ஏன்னா அந்த ராகுவை தான் அவன் சூடி கொண்டிருக்கிறான் இல்லையா. அந்த மாதிரி ஒரு அற்புதமான அமைப்பு. சார் என்ன சார் செய்யணும்? சிதம்பரம் அப்படின்னாலே சிவ சிதம்பரம் அப்படின்னு பேர். இந்த சிவ சிதம்பரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்கே திருவாதிரை களி கேள்விப்பட்டிருப்போம். சராசரியாக திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஆலயங்களுக்கு சென்று வந்து களி தானம் கொடுக்கறதும், அந்த களியும் கருப்பட்டியும் தானம் கொடுத்தால் அந்த அம்பலவாணன் மகிழ்ந்துருவான் கடந்து. அப்போது மார்கழி திருவாதிரைக்கு மட்டும் களி இல்லாமல் சிதம்பரம் சென்று வந்த பிறகு களி தானம் கொடுக்கிறது, அல்லது அந்த களியை செய்து வைத்துக்கொண்டு கையில் வைத்துக்கொண்டே அந்த அம்பலவாணனை சேவித்து வலம் வந்த பிறகு பிரசாதமாக நைவேத்தியம் கொடுக்கும் பொழுது சுவை கூடிருமா. களி செய்ய தெரியாதவங்க கிடையாது, அந்த சுவையும் கூடிரும். உங்களில் ஒருத்த 3000த்தில் ஒருத்தர் தீட்சதாக இருக்கக்கூடிய அம்பலவாணனே உங்ககிட்ட வந்து களி வாங்கிட்டு போகக்கூடிய அமைப்பு. அவன் களி வாங்கிட்டால் என்னங்க, நீங்கள் கலியுகத்தையே வென்றலாம் இல்லையா? அப்படி ஒரு அற்புதமான ஆலயம் சிவ சிதம்பரம் சொல்லக்கூடிய. பிரத்யோகமாக செல்ல முடியாதவர்கள் எல்லா சிவன் கோயிலையும் நடராஜர் இருக்குது சார் அப்படின்னு சொல்லலாம். நடராஜர் வழிபாடுகள், நடராஜரை வணங்குறதெல்லாம் இருந்தாலும் கூட நெத்தியில் பொட்டு அடித்த மாதிரி இருக்கணும்னா திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சென்று வணங்க வேண்டியது சிவ சிதம்பரம். ராகுகால வேலையில் சென்று வணங்குவது இது மேலும் சிறப்பான பலனை கொடுக்கும். கடந்து ருணரோணஸ்தானம் சொல்லக்கூடிய நோயினுடைய தாக்கம் குறைவதற்கு அங்கே சிவ சிதம்பரத்தை உள்பிரகாரத்தை 21 முறை சுற்றி வருவது இன்னும் கூடுதல் பலனை கொடுக்கும். நடக்க முடியல சார், கால் வலி, எனக்கு அரிப்பு சம்மந்தப்பட்ட எந்த உபாதைகள் இருந்தாலும் சரி, அது நடராஜருடைய சன்னிதானத்தை வெளியில் வந்தோன்னா உள்பிரகாரத்தையும் வெளிப்பிரகாரத்தையும் சுற்றி வாங்க, உங்களை பிடித்திருந்த நோய் பீடை எல்லாம் போயிடும். அது ஆக இந்த நடராஜர் வழிபாடு உங்களுக்கு அற்புதமான அமைப்பை கொடுக்கும். நான் மேலே சொன்னக்கூடிய வேலைவாய்ப்பு மட்டுமல்ல, ருணரோணஸ்தானம், காலதாமத குழந்தை பேர், அது காலை தாமதமான திருமணம், அது வாழ்க்கையில் செட்டில் ஆக முடியாத தவிப்பது, கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படுறவங்க, அப்புறம் படிச்சுட்டு அந்த வேலை வாய்ப்பில் இல்லைன்னு சொல்கிறவங்க, ஒன்றுக்கு இரண்டு தொழில் பார்க்குறேன் சார் என்னால் செட்டில் ஆக முடியாதுன்னு சொல்லக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் ஒரு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது தான் இந்த சிவ சிதம்பரம் சொல்லக்கூடிய அம்பலவாணன், ஆனந்த கூத்தன், இந்த மார்கழி பிரியன். அந்த அந்த அம்பலவாணனை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சொர்ண ஆகாச பைரவர் இருக்கிறார் அங்கே, அவரையும் சேவித்துட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் சொர்க்கமும் ஒரு மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. அந்த ராகுங்கிறது பிரம்மாண்டம் இல்லையா? அந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய நட்சத்திர நாரனே மனம் குளிந்து உங்களுக்கு பிரம்மாண்டமான எப்படி இருந்தா நான் இப்படி ஆயிட்டான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு. சிதம்பரத்தை தவிர வேற எதுவும் அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு என்று சொல்லி திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் சிவசிதம்பரத்தை வணங்குவோம். மற்றவர்களும் வணங்குவது மேலும் சிறப்பு பலனை கொடுக்கும்.